أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. فقد قال الله تعالى في كتابه العزيز وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. மண்ணையும் விண்ணையும் படைத்து மாநிலத்தை வாழ வைக்கும் மாபெரும் இறைவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் சத்தியத்தை நிலைநாட்ட வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் உண்டாகட்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது ஒரு எங்களுக்கு மிகவும் நேசத்துக்குரிய, எங்களுக்கு நன்மைகளை அதிகமாக நலவுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு நண்பனின் வருகையை நாம் எதிர்பார்த்து வீட்டிருக்கின்றோம். அவர் வருவதனால் எங்களுக்கு நிறைய பிரயோசனங்கள், பயன்கள் இருக்கிறது. அவர் வருவதனால் எங்களுக்கு எந்த நஷ்டமும் ஏற்பட போவதில்லை. அப்படிப்பட்ட நன்மைகளை அள்ளி வாரி வழங்கக்கூடிய ஒரு நண்பனை எதிர்நோக்கக்கூடிய ஒரு மாதத்தை சில நாட்களில் நாம் இன்ஷா அல்லாஹ் அடைய காத்திருக்கின்றோம். அந்த நண்பன் வந்துவிட்டார் என்று சொன்னால் அந்த நண்பன் வரக்கூடிய மாதங்களுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது, அவருக்கு என்ன சிறப்பு இருக்கிறது, அவர் மூலமாக பயனடையக்கூடிய எங்களுக்கு என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது என்ற விடயங்களை நாம் பார்க்க போகின்றோம்.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார், உமது இறைவன் நாடியதை படைக்கின்றான், படைத்துவிட்டு அவன் படைத்தவற்றில் அவன் விரும்பியதை தெரிவு செய்கிறான். எப்படி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாடியதையெல்லாம் படைத்துவிட்டு படைத்தவற்றில் அவன் விரும்பியவற்றை தெரிவு செய்து எடுக்கிறான். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 7 வானங்களை படைத்து அந்த 7 வானங்களில் தன்னுடைய அர்ஷை 7வது வானத்தில் தெரிவு செய்து வைத்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பல விதமான 8 சுவர்க்கங்களை படைத்திருக்கின்றான். அந்த சுவர்க்கங்களில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தெரிவு செய்திருக்கின்றான், சிறந்ததாக தெரிவு செய்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை படைத்திருக்கின்றான். அந்த வானவர்களில் சிறந்தவராக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றார். அதே போன்று மனித சமுதாயத்தை படைத்த அல்லாஹ் அந்த மனித சமுதாயத்தில் தூதர்களை, ரசூல்மார்களை சிறந்தவர்களாக தெரிவு செய்திருக்கின்றார். அந்த தூதர்களிலும் மிக சிறப்புக்குரியவராக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றார். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மாதங்களை படைத்திருக்கின்றான். அந்த மாதங்களில் சிறப்புக்குரிய மாதமாக அல்லாஹ் ரமலான் மாதத்தை தெரிவு செய்திருக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்திலே ஏனைய மாதங்களுக்கு இல்லாத பல சிறப்பம்சங்களை ஏற்பாடு செய்திருக்கின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் ஏனைய மாதங்களும் ரமலான் மாதமும் ஒன்று போன்று என்று கருத முடியாத அளவுக்கு பாரிய வித்தியாசங்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்திலே ஏற்பாடு செய்திருக்கின்றான். அந்த வகையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் நிறைய இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இதா ஜாஅ ரமலான், ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால், ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, சுவர்க்கத்தின் வாயல்கள் திறக்கப்படுகின்றன. வகுல்லிகத் அபுவாபுன் நார், நரகத்தின் வாயல்கள் மூடப்படுகின்றன. வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இது எப்ப? ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால். அப்ப ஏனைய மாதங்களுக்கு இந்த சிறப்பு கிடையாது. எந்த மாதத்துக்கு தான் இந்த சிறப்பு? ரமலான் மாதத்துக்கு. எனவே சுவர்க்கத்தின் வாயல்கள் மூடப்பட்டிருக்கிறது, ரமலான் மாதத்தில் திறக்கப்படுகிறது. நரகத்தின் வாயல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது, ரமலான் மாதத்தில் அது மூடப்படுகிறது. அதே போன்று ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள்.
இந்த ஹதீஸை இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் ஹிஜ்ரி 241 மரணித்தார்கள். எங்களுக்கு தெரியும், 4 மதுஹபுகளைச் சேர்ந்த ஒரு அறிஞர். அவர் ஒரு ஹதீஸ் கலை அறிஞர். அதே போன்று அவருடைய மகன் அப்துல்லா, அவரும் ஒரு ஹதீஸ் கலை அறிஞர். தன்னுடைய மகனுக்கு இந்த ஹதீஸை சொன்ன பொழுது மகன் தந்தையிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி? அருமை தந்தையே, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவதாக ஹதீஸிலே வந்திருக்கிறது, ஆனால் ரமலான் காலங்களிலும் அவர்களுடைய ஊசலாட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறதே என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்பொழுது இமாம் அவர்கள் ரஹிமஹுல்லா அவர்கள் இரண்டு பதில்களை மகனுக்கு சொல்லுகின்றார்கள். அதில் ஒன்று, அருமை மகனே, அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு செய்தியை நமக்கு சொன்னால் அதனை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதில் சந்தேகம் ஏற்படக்கூடாது. அவ்வாறு ஏற்றுக்கொள்வதே இபாதத்து என்பதை இமாம் அவர்கள் மகனுக்கு சொன்னார்கள். அப்ப ஹதீஸ் குர்ஆன்ல எந்த டவுட்டும் கிடையாது. ஹதீஸ்ல சஹீஹான ஹதீஸாக இருந்தால் எந்த கேள்வியும் கேட்கப்படாது என்பதைத்தான் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இரண்டாவதாக அவருக்கு ஒரு பதில் ஒன்று சொன்னார்கள். அருமை மகனே, நீங்கள் பார்க்கவில்லையா, ரமலான் அல்லாத மாதத்தில் பள்ளிக்கு வராத தொழாத எத்தனையோ மக்கள் ரமலான் மாதத்தில் தொழுகின்றார்கள். ரமலான் மாதத்தில், ரமலானுக்கு முந்தின மாதங்களில் குர்ஆனை தொடாத விரிக்காத மக்கள் ரமலான் மாதத்திலே குர்ஆனை அதிகமாக ஓதுகின்றார்கள். ஏனைய மாதங்களில் தர்மங்கள் கொடுக்காத அந்த மக்கள் ரமலான் மாதத்தில் அதிகமாக தர்மங்களை கொடுக்கின்றார்கள். எனவே அவர்கள் இந்த நல்ல காரியங்களுக்கு முன்னோக்கி வருவதாக இருந்தால் நிச்சயமாக சைத்தானுடைய தூண்டுதல் குறைவாக இருக்கிறது, அதனால் தான் அவர்கள் அப்படி முன்னோக்கி வருகின்றார்கள் என்ற கருத்தை இமாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள். அப்ப அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உண்மையிலே அரிச்சாட்டியம் செய்யக்கூடிய அந்த சைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள். அதனால் தான் நாம் பார்ப்போம், அதிகமான பள்ளி வாசல்களில் இன்று இப்ப ரமலானுக்கு முந்தின காலங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஃபஜ்ர் தொழுகைக்கு ஒரு வரி இரண்டு வரி தான் இருக்கும். ஆனால் ரமலான் மாதத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வளமையான நாட்களில் இஷா தொழுகைக்கு எப்படி ஆக்கள் நிறைய இருப்பார்களோ அதே போன்று சுபகில் அதிகமான ஆக்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று குர்ஆனை பல தடவைகள் ஓதி முடித்த சகோதர சகோதரிகள் எத்தனையோ பேர் இருப்பார்கள் ரமலான். அப்ப எனவே ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் குறைவாக இருக்கிறது என்பதற்கு அது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இது முதலாவது சிறப்பு, அந்த மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இரண்டாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், நாம் ரமலான் அல்லாத மாதத்தில் செய்த வணக்கங்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய கூலியை தருவான். ஆனால் சில வணக்கங்கள் இருக்கிறது, அதனை நான் ரமலான் மாதத்தில் செய்தால் அதற்கு அதிகபட்சமான நன்மைகள் கூலிகள் கிடைக்கிறது. இதுவும் ரமலானுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. என்ன சொன்னார்கள்? உம்ரத்துன் ஃபீ ரமலான், ரமலானுடைய மாதத்திலே செய்யக்கூடிய ஒரு உம்ரா தஅதிலு ஹஜ்ஜத்தன், அந்த உம்ராக்குரிய கூலி என்ன தெரியுமா? ஒரு ஹஜ்ஜிக்கு அது நிகரானது, சமமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பிலே தஅதிலு ஹஜ்ஜத்தம் மஐ, என்னுடன் ஹஜ்ஜி செய்த அந்த சிறப்பு இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே இந்த ஹதீஸில் நாம் ரமலான் மாதத்தில் ஒரு உம்ரா செய்தால் அதுக்குரிய கூலி என்ன? கூலி இரட்டிப்பாக்கி கொடுக்கப்படுகிறது. என்ன கூலி? ஹஜ்ஜி செய்த நன்மை. அதற்காக வேண்டி ரமலான் மாதத்தில் உம்ரா செய்துவிட்டு நான் ஹஜ்ஜி செய்ய தேவையில்லை. காரணம், நபி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், ரமலான் மாதத்தில் உம்ரா செய்தால் அது ஹஜ்ஜி செய்த நன்மையை தரும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். எனவே எனக்கு இனி ஹஜ்ஜி செய்ய தேவையில்லை, நான் ஹஜ்ஜி செய்து விட்டேன் என்று கருதக்கூடாது. அந்த நன்மை கிடைக்கும், ஆனால் அவருக்கு ஹஜ்ஜுடைய கடமை அவரை விட்டும் நீங்க மாட்டாது. எப்பொழுது அவருக்கு பொருளாதார வசதியும் உடல் பலமும் ஏற்படுகிறதோ அப்பொழுது அவர் ஹஜ் கடமையை நிறைவேற்றுவது அவருக்கு கடமை. அதே போன்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹஜ்ஜி செய்த நன்மை என்று சொன்னால் அந்த நன்மையை தவிர அதற்காக வேண்டி நான் சஹாபி என்று சொல்ல முடியாது. இது இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துக்கு நேர்வழியை காட்டக்கூடிய அல் குர்ஆனை இறக்கி வைத்த மாதம், அந்த குர்ஆனை இறக்குவதற்கு தெரிவு செய்த மாதம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்தை தான் தெரிவு செய்தான். ரமலான் மாதத்தில் தான் அந்த குர்ஆன் இறங்கப்பெற்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கரா 185வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால் அதில் தான் குர்ஆன் இறங்கப்பெற்றது. ஹுதன் லின்னாஸ், அது மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது. அதே போன்று வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், நேர்வழியை தெளிவாக கூறக்கூடியது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்லிவிட்டு, ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹர், யார் ரமலான் மாதத்தை அடைகிறாரோ ஃபல்யசும், அந்த மாதத்தில் நோன்பு வைக்கட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகிறார். எனவே இந்த வசனத்தின் மூலமாக நாம் விளங்குகின்றோம், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இறக்குவதற்காக தெரிவு செய்த மாதம் என்ன மாதம் என்றால் புனிதமிகு ரமலான் மாதம் என்பதை அல்லாஹ்வே சொல்லுகிறான். அதே போன்று இந்த மாதத்துக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தில் ஒரு இரவை வைத்திருக்கின்றான். அந்த இரவுக்குரிய பவர் என்ன தெரியுமா? ஹைரும் மின் லைலத்தில் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரமலான் மாதத்தில் ஒரு இரவை ஏற்பாடு செய்திருக்கின்றான். அந்த இரவில் நின்று வணங்கக்கூடிய பாக்கியம், அமல் செய்யக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறதோ அவர் 1000 மாதங்களை விட அமல் செய்த நன்மை. 1000 மாதங்கள் என்று சொல்லவில்லை, அதை விட கூடுதல், அதை விட சொல்ல தெரியாது, 1000 மாதங்களை விட கூடுதலாக அமல் செய்த நன்மை என்பதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். எனவே அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் ரமலான் மாதத்தில் தான் வைத்திருக்கின்றான் என்று நாம் பார்க்கின்றோம். அதே போன்று இந்த மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளில் ஒன்றுதான் இந்த மாதத்தில் தர்மங்கள் கொடுக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் தர்மங்களை அதிகமாக வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதம். ஏனென்று சொன்னால் புகாரியிலே பதிவாகியுள்ள ஹதீஸ், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான அஜ்வதன் நாஸ், மக்கள்ல அதிகமாக கொடை கொடுக்கக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். வகான அஜ்வது மா யகூனு ஃபீ ரமலான ஹீன யல்காஹு ஜிப்ரீல், அவரை ரமலான் மாதத்தின் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கின்ற பொழுது அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று அந்த ஹதீஸிலே வருகிறது, வகான யல்காஹு ஃபீ குல்லி லைலத்தின் மின் ரமலான், ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து ஃபயுதாரிசுஹுல் குர்ஆன், அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பார்கள். ஃபல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வத பில் கைரி மினர் ரீஹில் முர்சலத்தி, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக வீசும் காற்றை விட அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. எனவே அந்த ரமலான் மாதத்தில் வழமையாக நபி அவர்கள் கொடை வள்ளலாக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் ரமலான் மாதம் வந்துவிட்டால் அதில் மிக கூடுதலாக கவனம் செலுத்தி அதிகமாக வேகமாக வீசக்கூடிய காற்றை விட மக்களுக்கு வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த ரமலான் மாதத்தில் நாம் கொடை வள்ளல்களை அதிகமாக வழங்க, தர்மங்களை சதக்காக்களை அதிகமாக வழங்க வேண்டும். அதே போன்று இந்த ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நேரடியாக குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே பொதுவாக நாம் ஆன்லைன் அந்த கிளாஸ் என்று சொல்கிறோம் தானே, அதை விட மிகச்சிறந்த என்ன தெரியுமா, நேரடியாக ஆசிரியரிடமிருந்து படிப்பது தான் மிகச்சிறந்த என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாகவும் இருக்கிறது. அதே போன்று இந்த மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளில் இன்னும் ஒன்றுதான், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எந்த மாதங்களுக்கும் வைக்காத ஒரு சிறப்பு என்ன? இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல இந்த இன்ன லில்லாஹி அஸ்ஸ வஜல்ல இந்த குல்லி ஃபித்ரின் ஒதகா. நோன்பு திறக்கின்ற ஒவ்வொரு நாளும் அந்த நோன்பு திறக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலிருந்து பலரை விடுதலை செய்கின்றான். அஹ்மதிலே பதிவாகி உள்ள ஹதீஸ். எனவே இது ரமலான் மாதத்துக்கு மட்டுமுள்ள சிறப்பு. சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு நாளும் நாங்கள் 30 நாள் என்று வைத்து கொண்டால் 30 நாளும் நோன்பு பிடித்துவிட்டு அந்த நோன்பை திறக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலிருந்து பலரை விடுதலை செய்கின்றான் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். எனவே எங்களுடைய இந்த தலைப்பில் நாம் முதலாவதாக இந்த மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன, ரமலான் மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னவென்று சுமார் 6 சிறப்பம்சங்களை பார்த்தோம். அந்த அடிப்படையில் நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்து அந்த ரமலானில் மேலே கூறப்பட்ட அந்த சிறப்புகளை பெற்று அமல்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் நல்லடியார்களாக திரும்ப அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.